விவசாயிகள் உற்பத்தி செய்த விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உறுதிப்படுத்த வேண்டும் என இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆரணியில் விவசாயிகள் டிராக்டர் பேரணி நடத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக மத்திய அரசை கண்டித்து டிராக்டர் பேரணி நடைபெற்றது. இந்த டிராக்டர் பேரணிக்கு மாநில தலைவர் வேலுமணி தலைமை தாங்கினார். சங்க நிர்வாகி மூர்த்தி முன்னிலை வகித்தார். இதில் மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் விவசாயிகள் உற்பத்தி செய்த விளை பொருட்களுக்கு எம்எஸ்பி என்னும் குறைந்தபட்ச ஆதார விலை உறுதிப்படுத்தப்படும் என அறிவித்திருந்தது. ஆனால் இதுவரை அமுல்படுத்தவில்லை எனும் இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டிராக்டர் பேரணி நடைபெற்றது.
விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருளுக்கு மத்திய அரசு குறைந்தபட்ச ஆதார விலை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அறிவித்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மத்திய அரசு அறிவித்தது. அதை இதுவரையிலும் மத்திய அரசு அமல்படுத்தவில்லை. அதை மத்திய அரசு அமல்படுத்த கோரி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு ஆரணியில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான டிராக்டர் பேரணி நடத்தி மத்திய அரசினுடைய செவிக்கு யாருக்கு எட்டும் வரையில் இன்றைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசுக்கு அமல்படுத்தாத காரணத்தை முன்னிட்டு இன்றைக்கு நாடு முழுவதும் விவசாயிகள் எம்எஸ்பி விலையை அமல்படுத்த கோரி மிகப்பெரிய டிராக்டர் பேரணி நடத்துகிறார்கள். அதற்கு ஆதரவாக தான் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை மட்டும் இன்றைக்கு தமிழகத்திலே உள்ள சமீபத்தில் நடைபெற உள்ள பாராளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாடு விவசாயிகளின் நலன் கருதியும் இந்திய நாட்டு திருநாட்டினுடைய விவசாய நலன் கருதியும் குரல் கொடுத்து எம்எஸ்பிக்கு குரல் கொடுத்து அங்க பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தை சார்ந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் குரல் கொடுத்து மத்திய அரசு செவி சாய்க்காவிட்டால் உடனடியாக பாராளுமன்ற அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு தொடங்கும் வரை முடக்க வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கின்றேன். அதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் குரல் கொடுத்து விவசாயிகளுக்கு உதவி செய்யாவிட்டால் தமிழகத்திலே உள்ள நாடாளுமன்ற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் ஆகட்டும் வீடாகட்டும் அந்தந்த பகுதியிலே சென்று விவசாயிகள் முற்றுகையிடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினருக்கும் எச்சரிக்கை விடுக்கின்றேன்.